அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி பௌர்ணமி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னாபிஷேகம் தோன்றிய புராண கதை உங்களுக்கு தெரியுமா? ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கும் அபிஷேகத்தை தரிசிப்பதும் அன்னாபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்த பலனும் சொர்க்கலோக பதவியும் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும் ஏன் sivan கோவில்களில் அன்னாபிஷேகம் செய்கிறாங்க? எதற்காக செய்கிறாங்க? அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் முறை எதனால் தோன்றுச்சு? எதற்காக இந்த சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுது அப்படிங்கிறத பற்றின சின்ன ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சிவபெருமானுக்கு வழக்கமாக பதினோரு வகையான பொருட்களை அபிஷேகம் செய்வாங்க. இது தவிர வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படும் விசேஷ அபிஷேகங்கள் அப்படின்னு சில இருக்குங்க. அதில் கார்த்திகை மாத சோமவாரத்தில் நடத்தப்படும் சங்காபிஷேகமும் ஒன்று. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் sivan க்கு சங்கினால் அபிஷேகம் செய்வார்கள். சிவபெருமானுக்கு எத்தனையோ பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டாலும் வருஷத்துக்கு ஒரு முறை, அதுவும் ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடத்தப்படும் இந்த அன்னத்தால் செய்கிற அபிஷேகம் தாங்க சிறப்பானது. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் மட்டும்தான் sivan க்கு இந்த அன்னாபிஷேகம் செய்வாங்க. sivan க்கு செய்யப்படும் அபிஷேகங்களிலேயே மிகவும் உயர்வான புண்ணிய பலன் தரும் அபிஷேகமாக கருதப்படுது இந்த அன்னாபிஷேகம். ஐப்பசி மாதத்தில் sivan க்குரிய பிரதோஷம், சிவராத்திரி, திங்கட்கிழமை அப்படின்னு எத்தனையோ நாட்கள் வந்தாலும் பௌர்ணமி நாளில் மட்டும், அதுவும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். ஐப்பசி பௌர்ணமி நாளுக்கு என்று தனியான சிறப்பு பலன்கள் இருந்தாலும் sivan க்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வதற்கு இந்த குறிப்பிட்ட நாளை மட்டுமே ஏன் தேர்வு செஞ்சாங்க அப்படின்னு சொல்வதற்கான காரணம் என்ன, அதை பற்றின சில தகவல்கள் இருக்குது. இந்த நாளில் sivan க்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யறதால நம்முடைய தலைமுறையில் உள்ள எல்லா அன்ன தட்டுப்பாடுகளும் சரியாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு முக்கியமான காரணம் இதற்கு. அன்ன பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி உணவை இறைவனாக பாவிப்பதும் நம் இந்து தர்மம்தான். உணவுதான் அனைத்தும், அன்னத்தையும் தண்ணீரையும் மட்டும் பழிக்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வாழும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று சாம வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். அன்னம்தான் உலகில் வாழும் உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் கோலாகலமாக நடத்தப்படுங்க.
அப்படிப்பட்ட இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றுகின்றான். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவுடன் தோன்றுவான். சந்திரனுடைய சாபத்தை போக்கி அவருடைய தன்னை முடியில் சூடிக்கொண்டார் சிவபெருமான். நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி அப்படிங்கிறதால அன்னைக்கு சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இதுதான் sivan உக்கு ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் நடந்த காரணமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மற்றொரு காரணமும் இருக்குங்க. பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். அதோடு சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகின்றதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் அப்படிங்கிறது தான் விதி. உலகில் உள்ள யார் அன்னமிட்டும் அந்த கபால பிச்சை பாத்திரம் நிரம்பவில்லை. சிவபெருமான் காசிக்கு செல்லும் பொழுது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பின் காரணமாக கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகுகிறது. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்தும் மாயையிலிருந்தும் விடுபடுகிறார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் செய்து அவரது திருமேனி முழுமையாக மூழ்கும்படி அன்னத்தினாலேயே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வதுதான் வழக்கம். அந்த மாதிரி அபிஷேகங்கள் தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், அரிசி மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன தான். இந்த மாதிரி இதில் வந்து மிக சிறப்பானது இந்த அன்னாபிஷேகம் தான். ஒருவன் எத்தகைய உணவு உண்கின்றானோ அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் அப்படிங்கிறதான் நமது உபநிடதங்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீண் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தவும் அன்னத்தின் தெய்வீகத்தன்மையை எடுத்து காட்டவுமே இந்த அன்னாபிஷேகம் செய்யப்படுது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேளையும் உண்ணும் உணவு அப்படிங்கிறது இறைவன் நமக்கு காட்டும் கருணை. அதனால தான் உணவை இறைவன் அளிக்கும் அருட்பிரசாதமாக நம்ம நினைக்கணும் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகம் செய்யறதுடைய தாத்பரியங்க. இந்த அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சது முத நாளே கொண்டு போயிட்டு நம்ம வந்து sivan கோவிலில் அரிசியை வந்து நம்ம வந்து அபிஷேகத்திற்கு கொடுத்தோம் அப்படின்னா அளவிட முடியாத நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.